ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 152. யார் மிக பெரியவர்? பாகம் 1. நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 33 மற்றும் 34. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18, வசனம் 1. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9, இறை வார்த்தை 46. நிகழ்ச்சிக்கு போகலாம். நேரம் இருட்டத் தொடங்குவதால் தம்மை உபசரிக்கும் வீட்டிற்கு ஓய்வெடுப்பதற்காக இயேசு முன்னால் நடக்க அப்போஸ்தலர்கள் பின்னால் நடந்து சென்றார்கள். மிக உற்சாகமான விவாதத்தில் ஈடுபட்டார்கள். அவர்கள் அன்றைய நாளின் நிகழ்ச்சிகளை நினைவு கூர்ந்தார்கள். ராயப்பர் மற்ற சீடர்களை பார்த்து, மெசையாவுக்கு வரி செலுத்த வேண்டிய கடமை இல்லை என்பதால் அது ஒரு தெய்வ துரோகமாக இருக்கிறது. இது கடவுள் தமக்கே வரி செலுத்தும்படி கேட்பதாகும். அது சரியல்ல. அவர்தான் மெசையா என்பதை அவர்கள் நம்பவில்லை என்றால் அதுவும் தெய்வ துரோகம் ஆகிறது என்றார். இயேசு ஒரு கணம் திரும்பி, சீமோனே சீமோனே, என்னை நம்பாதவர்கள் அநேகம் பேர் இருப்பார்கள். என்னில் தங்கள் விசுவாசம் பாதுகாப்பானதாகவும் அசைக்க முடியாததாகவும் இருப்பதாக நினைக்கிறவர்கள் மத்தியிலும் அவர்கள் இருப்பார்கள். உன் சகோதரர்களை தீர்ப்பிடாதே சீமோன், எப்போதும் முதலில் உன்னையே தீர்ப்பிட்டுக் கொள் என்றார். தாழ்மைப்படுத்தப்பட்டவராக உணர்ந்து தம் தலையை தாழ்த்தி இருந்த ராயப்பரிடம் யூதாஸ் புன்னகைத்தபடி, அது உமக்குத்தான், ஏனென்றால் நீர்தான் அதிக வயதானவர், நீர்தான் எப்போதும் வேத பாரகரின் பாகத்தை எடுத்துக்கொள்ள விரும்புகிறீர். ஒருவனுடைய வயதின்படி அவனுடைய பேறு பலன்கள் தீர்ப்பிடப்படுகின்றன என்பது உண்மை இல்லை. நம் மத்தியில் அறிவாலும் சமூக அதிகாரத்தாலும் உமக்கு மேலானவர்கள் சிலர் இருக்கிறார்கள் என்றான்.
சிலர் முதல் சீடர்களில் ஒருவராக இருப்பது பற்றி பெருமை அடித்துக் கொண்டார்கள். வேறு சிலர் தாங்கள் இயேசுவை பின் செல்லும்படியாக செல்வாக்குள்ள பதவியை தாங்கள் கைவிட்டு வந்ததால் தாங்கள் முன்னுரிமை பெற தகுதி உள்ளவர்களாக இருப்பதாக சொன்னார்கள். மத்தேயு அவர்களை பார்த்து, ஆயக்காரனாயிருந்து சீடராக மாறியதன் மூலம் பெரும் திருப்பத்தை ஏற்படுத்திய தம்மை விட அதிக உரிமைகளை கொண்டுள்ளவர் வேறு யாரும் இல்லை என்றார். இப்படி அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய தர்க்கமே செய்து கொண்டு இயேசுவுக்கு பின்னால் நடந்து சென்றார்கள். கப்பர்நாமின் முதல் வீடுகள் வந்ததும் சுமார் 8 வயதுள்ள ஒரு சிறுவன் இயேசுவை நோக்கி ஓடி சென்றான். சிறுவன் இயேசுவிடம், உம் வீடு வரைக்கும் உம்மோடு வர என்னை அனுமதிப்பீரா என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, உன் அம்மாவுக்கு தெரியுமா என்று கேட்டார். சிறுவன் இயேசுவை பார்த்து, ஆம், அவர்களுக்கு தெரியும் என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, நீ சொல்வது உண்மைதானா என்று கேட்டார். சிறுவன் இயேசுவை பார்த்து, ஆம் இயேசு, அது உண்மைதான் என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, அப்படியானால் வா என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, எனக்கு ஒரு நல்ல உவமை கதை சொல்லும் என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, ஓர் உவமை கதையை வைத்துக் கொண்டு என்ன செய்வாய்? அது ஒரு விளையாட்டு இல்லையே என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, அது ஒரு விளையாட்டை விட மேலானது. நான் படுக்க போகும்போது அதை பற்றி சிந்திப்பேன். அதன் பின் அதை பற்றி கனவு காண்பேன். மறுநாள் அதை நினைவில் வைத்திருப்பேன். நல்லவனாக இருப்பதற்காக அதை நான் எனக்குள்ளேயே திரும்ப திரும்ப சொல்வேன். அது என்னை நல்லவனாக ஆக்குகிறது என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, அதை நீ நினைவில் வைத்திருப்பாயா என்று கேட்டார். சிறுவன் இயேசுவை பார்த்து, ஆம், வைத்திருப்பேன். நீர் எனக்கு சொன்ன எல்லா கதைகளையும் நான் திருப்பி சொல்லட்டுமா என்று கேட்டான்.
இயேசு சிறுவனை பார்த்து, நீ புத்திசாலி பெஞ்சமின், மறந்து போகிற மனிதர்களை விட அதிக புத்திசாலி. அதற்கு பரிசாக நான் உனக்கு ஒரு உவமை கதை சொல்வேன். ஒரு மிக நல்ல இடையன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தீய இடையர்களால் கைவிடப்பட்டிருந்த நிறைய செம்மறி ஆடுகளை கண்டுபிடித்தான். கரடு முரடான சாலைகளிலும் தீங்கு விளையக்கூடிய புல் தரைகளிலும் அவை பெரும் ஆபத்தில் இருந்தன. அவை மிக ஆழமான குறுகிய மலை இடுக்குகளுக்கு நெருக்கமாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தன. எனவே அவன் அந்த இடத்திற்கு சென்று தனக்குரிய எல்லாவற்றையும் விற்று அந்த ஆடுகளையும் ஆட்டு குட்டிகளையும் விலைக்கு வாங்கினான். அவற்றை தன் சொந்த ராஜ்யத்திற்கு கூட்டிக் கொண்டு போக அவன் விரும்பினான். ஏனென்றால் அந்த இடையன் இஸ்ராயேலில் இருந்த அநேக அரசர்களைப் போல தானும் ஒரு அரசனாக இருந்தான். அவனுடைய ராஜ்யத்தில் நலம் தருகிற புல்வெளிகளையும் குளிர்ந்த நீரையும் பாதுகாப்பான சாலைகளையும் திருடர்களும் கொடிய ஓநாய்களுக்கும் எதிராக பாதுகாக்கப்பட்ட தங்கும் இடங்களையும் அந்த ஆடுகளும் குட்டிகளும் கண்டடையும். ஆகவே அந்த ஆயன் தன் எல்லா ஆடுகளையும் குட்டிகளையும் ஒன்று கூட்டி அவற்றிடம், நான் உங்களை காப்பாற்றவும் நீங்கள் இனி துன்பப்படாததும் எந்த கண்ணியையும் காணாததுமாகிய இடத்திற்கு உங்களை கூட்டிச் செல்லவும் வந்திருக்கிறேன். என்னை நேசியுங்கள், என்னை பின் செல்லுங்கள், ஏனென்றால் நான் உங்களை வெகுவாக நேசிக்கிறேன். உங்களை காப்பாற்றுவதற்காக சாத்தியமான எல்லா பரித்தியாகங்களையும் குறித்து நான் வருந்த மாட்டேன். என்னை பின் செல்லுங்கள், நாம் போவோம் என்றான். அவர்கள் மகிழ்ச்சியின் ராஜ்யத்தை நோக்கி பயணம் செய்தார்கள். இடையன் முன்னால் செல்ல ஆடுகள் அவனை பின்தொடர்ந்தன. ஆடுகள் தன்னை பின்தொடர்கின்றன என்பதை நிச்சயப்படுத்திக் கொள்வதற்காகவும் களைத்து போன ஆடுகளுக்கு அறிவுறுத்துவதற்காகவும் தைரியம் இழந்தவைகளுக்கு உற்சாகம் தருவதற்காகவும் நோயுற்றவைகளுக்கு உதவுவதற்காகவும் சிறு குட்டிகளை சீராட்டுவதற்காகவும் இடையன் ஒவ்வொரு கணத்திற்கும் ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டான்.
அவற்றை அவன் எவ்வளவாக நேசித்தான்! தன் அப்பத்தையும் உப்பையும் அவற்றிற்கு தருவது அவனுடைய வழக்கமாய் இருந்தது. ஊற்றுகளின் தண்ணீர் நல்லதுதான் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படி அவற்றின் தண்ணீரை அவனே முதலில் குடித்து பார்த்தான். அது பரிசுத்தமாய் இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தான். ஆனால் அந்த ஆடுகள், நீ இதை நம்புவாயா பெஞ்சமின்? அவை களைத்து போயின. முதலில் ஒன்று, அடுத்து இரண்டு, அதன் பின் 10, அதன் பின் 100 ஆடுகள் புல் மேய்ந்தபடி பின்தங்கி விட்டன. தாங்கள் மேற்கொண்டு அசைய முடியாத அளவுக்கு ஏராளமான புல்லை தங்களுக்குள் அடைத்து கொண்டன. தாங்கள் களைப்படைந்தும் வயிறு நிறைந்தும் இருந்தபோது அவை புழுதியிலும் சகதியிலும் படுத்து கொண்டன. இடையன் அப்படி செய்யாதீர்கள் என்று சொல்லியும் சில ஆடுகள் செங்குத்தான பாறைகளின் விளிம்பு வரைக்கும் சென்றன. அவன் அவற்றை காப்பாற்றும்படி அவற்றிலெல்லாம் அதிக ஆபத்தான இடங்களின் அருகில் நின்று கொண்ட போது சில ஆடுகள் அந்த படுகுழியில் அவனை விழச் செய்யும்படி அவனை முட்டவும் செய்தன. இப்படி சில தடவைகள் அவை செய்தன. இவ்வாறு பல ஆடுகள் மலை இடுக்குகளுக்குள் விழுந்து பரிதாபமாக இறந்தன. சில ஆடுகள் ஒன்றையொன்று முட்டி மோதி ஒன்றையொன்று கொலை செய்தன. ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி மட்டும் ஒருபோதும் வழி தவறி போகவே இல்லை. அது இடையனிடம், நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்வது போல கத்தி கொண்டு ஓடி விளையாடியது. அது எப்போதும் அந்த நல்ல இடையனின் பின்னால் மட்டுமே ஓடியது. அவர்கள் அவனுடைய ராஜ்யத்தின் வாசல்களை வந்தடைந்த போது அங்கே அவர்கள் இருவர் மட்டுமே இருந்தார்கள். அந்த இடையனும் அவனுக்கு பிரமாணிக்கமுள்ள சின்ன ஆட்டுக்குட்டியும். அப்போது அந்த இடையன் உள்ளே போ என்று சொல்லவில்லை, மாறாக வா என்று அதனிடம் சொன்னான். அதை தன் கரங்களில் தூக்கி தன் நெஞ்சுக்கு நெருக்கமாக வைத்துக் கொண்டு உள்ளே அதை எடுத்துச் சென்றான். தன் குடிமக்கள் எல்லாரையும் அழைத்து அவர்களிடம், இதோ இந்த சிறிய செம்மறி புருவை என்னை நேசிக்கிறது, நான் என்றென்றைக்கும் அதனோடு இருக்க விரும்புகிறேன்.
அது என் இருதயத்திற்கு பிரியமுள்ளதாய் இருப்பதால் நீங்கள் அதை நேசிக்க வேண்டும் என்று அவர்களிடம் சொன்னான். அதுதான் இந்த உவமையின் முடிவு. பெஞ்சமின், இப்போது உன்னால் சொல்ல முடியுமா அந்த நல்ல இடையன் யார் என்று? சிறுவன் இயேசுவை பார்த்து, அது நீர்தான் இயேசு என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, அந்த ஆட்டுக்குட்டி யார் என்று கேட்டார். சிறுவன் இயேசுவை பார்த்து, அது நான் தான் இயேசு என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, ஆனால் நான் இப்போது போய்விடுவேன், நீ என்னை மறந்து விடுவாய் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, இல்லை இயேசு, நான் உம்மை நேசிப்பதால் உம்மை மறக்க மாட்டேன் என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, இனி என்னை நீ பார்க்க முடியாமல் போகும்போது உன் நேசம் முடிந்து போகும் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, நீர் என்னிடம் பேசிய வார்த்தைகளை எனக்கு நானே திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வேன். அப்போது நீரே இங்கு இருப்பது போல இருக்கும். இவ்வாறு நான் உம்மை நேசித்து உமக்கு கீழ்ப்படிவேன். மேலும் எனக்கு பதில் சொல்லும் இயேசு, நீர் இந்த பெஞ்சமினை நினைவில் வைத்திருப்பீரா என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, எப்போதும் நினைவில் வைத்திருப்பேன் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, எப்படி நினைவில் வைத்திருப்பீர் என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, என்னை நேசிப்பதாகவும் எனக்கு கீழ்ப்படிவதாகவும் நீ எனக்கு வாக்களித்தாய் என்று எனக்கு நானே சொல்லிக் கொள்வேன். இவ்வாறு உன்னை நினைவில் வைத்திருப்பேன் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, உம் ராஜ்யத்தை எனக்கு தருவீரா என்று கேட்டான். இயேசு சிறுவனை பார்த்து, நீ நல்லவனாக இருந்தால் தருவேன் என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, நான் நல்லவனாக இருப்பேன் என்றான். இயேசு சிறுவனை பார்த்து, நீ என்ன செய்வாய்? வாழ்க்கை நீளமானது என்றார். சிறுவன் இயேசுவை பார்த்து, ஆனால் உம் வார்த்தைகளும் மிக நல்லவையாக இருக்கின்றன. நான் அவற்றை எனக்குள் திரும்ப திரும்ப சொல்வதாலும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவை சொல்வதை நான் செய்வதாலும் என் வாழ்வின் காலம் முழுவதும் நான் நல்லவனாக இருப்பேன். ஒருவன் நேசிக்கிற போது நல்லவனாக இருப்பது கடினமாக இராது.
என் தாய்க்கு கீழ்ப்படிவது எனக்கு கஷ்டமாக இல்லை, ஏனென்றால் நான் அவர்களை நேசிக்கிறேன். உம்மை நான் நேசிப்பதால் உமக்கு கீழ்ப்படிவது எனக்கு கஷ்டமாக இருக்காது என்றான். இயேசு குனிந்து அந்த குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டார். சீடர்கள் தங்களின் விசேஷ சலுகைகளை பற்றி தர்க்கம் செய்தபடியே இயேசுவின் அருகில் சென்றார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியாக யார் மிக பெரியவர் பாகம் 2 என்று பதிவிடுவோம். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 152 யார் மிக பெரியவர் பாகம் 1 நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.